அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, குறிப்பாக நாம் நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நிலையிலே கண் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒருவர் கண்ணுக்கான பரிசோதனையை அல்லது கண்ணுக்கான வைத்தியத்தை செய்வார். அதாவது குறிப்பாக நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நிலையிலே கண்ணுக்கான அந்த ட்ராப்ஸ் ஏதாவது ஒன்றை ஒருவர் ஊற்றுவாராக இருந்தால், பயன்படுத்துவாராக இருந்தால் அதன் மூலமாக நோன்பு முறிய மாட்டாது என்பதை உலமாக்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நிலையிலே தன்னுடைய கண்ணுக்கு சுருமா விடக்கூடியவர்களாக, சுருமா இடக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அதே போன்றுதான் நாமும் அந்த கண்ணுக்கு வைத்தியத்துக்காக அல்லது கண்ணுடைய ஒரு மருத்துவத்திற்காக நாம் ட்ராப்ஸை பயன்படுத்துவோமாக இருந்தால் அந்த ட்ராப்ஸினூடாக எங்களுடைய தொண்டையிலே நாம் அதனுடைய சுவையை உணர்ந்தாலும் எங்களுடைய நோன்பு முறிய மாட்டாது என்பதை உலமாக்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். இருந்தாலும் அதனை பயன்படுத்தக்கூடிய நேரத்திலே எங்களுடைய அந்த தொண்டையிலே நாம் அதனுடைய சுவையை உணரக்கூடிய நேரத்திலே அதனை நாம் விழுங்கி விடாது அதனை வெளியிலே நாம் துப்பிவிட வேண்டும் என்பதையும் வழிகாட்டுகின்றார்கள். எனவே நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நிலையிலே கண்ணுக்கு ஒருவர் மருந்து ஊற்றுவதின் மூலமாக நோன்பு முறிய மாட்டாது என்பதுவே உலமாக்களுடைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நிலையிலே ஒருவருக்கு கண்ணோய் இருக்குமாக இருந்தால் அதற்கான மருந்தை பயன்படுத்துவதற்கு முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா எங்களுக்கு தீனுடைய இந்த மார்க்கத்தினுடைய விடயங்களை அறிந்து செயற்படுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.